Hi hello guys, welcome back to our channel Mister Vlog Namakkal. So hi guys, இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அஞ்சு நிமிஷத்துல காளான் சாப்பிட சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அஞ்சு நிமிஷத்துல வந்து சுட சுட இருக்கு, எப்படி சாப்பிட போறோம்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம போயிட்டு ரோட் சைடில் போயிட்டு சுட சுட காளான் வாங்கிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, சுட சுட காளான் இருக்கு. ஆனால் எப்படி அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட போறோம்னு தெரியல. வாங்க சுட சுடன் காளான் சாப்பிடலாம். மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் தான் காளான் சாப்பிட போகிறோம். டைமர் ஆன் பண்ணிக்கலாம். போன வீடியோவில் டைமரே ஆன் பண்ணாமல் நான் பிரியாணி சாப்பிட்டேன். டைமர் ஆன் பண்ணிக்கலாம். Time start now. சுட சுட இருக்கு. ஆ சூடாக இருக்கு. நல்லா காரமாக சுட சுட இருக்கு. சுட சுட இறக்குறாங்க உள்ள. Last bite. So மக்களை, நம்ம வந்து அஞ்சு நிமிஷத்துலலாம் சாப்பிடலாம், ரெண்டே நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாயெல்லாம் பொத்து போச்சுங்க. வேற என்ன சேலஞ்ச் வீடியோ பண்ணு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்ருங்க. பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உடனே உடனே உங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.